படத்தோட டைரக்டர் மணி சையோன் அவர் வந்து எனக்கு நாய்கள் ஜாக்கிரதைக்கு முன்னாடி இருந்தே வந்து நல்லா பழக்கம். ஏன்னா நாணயம் படம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாய்கள் ஜாக்கிரதைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஒரு கேப் விட்டுருந்தேன். சரி, நல்ல படம் பண்ணால் மட்டும்தான் நம்மளை வந்து ஆடியன்ஸ் கிட்ட திரும்ப நம்ம ஒரு கம்பேக் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய கதைகள், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கதைகள் கேட்டதில் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணது வந்து ரெண்டு கதை. அதில் ஒன்று வந்து நாய்கள் ஜாக்கிரதை, இன்னொன்று வந்து மணி சையோனோட இன்னும் வேற ஒரு ஸ்கிரிப்ட். பட் அந்த நேரத்தில் அது ஏன் பண்ண முடியலன்னா கொஞ்சம் பட்ஜெட் கன்ஸ்ட்ரைன்ஸ். அப்போது அப்போ என்னோட மார்க்கெட் இருந்த டைம் அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக வர மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ அந்த கதை அப்போ பண்ண முடியல. அது இந்த சப்ஜெக்ட் Kattappava Kanom சப்ஜெக்ட் கிடையாது, அது வந்து டோட்டலாக வேற ஒரு சப்ஜெக்ட். ஸோ திரும்ப ஜாக்சன் துரை ஷூட்டிங் போயிட்டுருக்க டைமில் மணி வந்து ஒரு நாள் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று இருக்குங்க, கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். சரி, என்ன பேஸுங்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இது ஃபிஷ் பேஸ் பண்ணி ஒரு கதைங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஐயோ சார், இப்போ தான் நாயை வச்சு ஒரு படம், அப்புறம் பேயை வச்சு ஒரு படம், இப்போ திரும்ப மீன் வச்சு ஒரு படம்னா எல்லோரும் கலாய்ப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, நீங்கள் கதையை கேளுங்க, ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நாய் நாய்கள் ஜாக்கிரதையோட தாக்கம் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ ஒரு நாள் வந்து கதையை வந்து ரொம்ப டீட்டெயிலாக நரேட் பண்ணார். கேட்டப்பவே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு கான்செப்ட். இன்றைக்கி வந்து நிறைய பேர் வீடுகளில் வளர்த்தக்கூடிய அந்த ஒரு அரவானாங்கிற அந்த வாஸ்து ஃபிஷ், அதாவது லக்கி ஃபிஷ் நிறைய பேர் நம்பக்கூடிய அந்த ஒரு மீனை பேஸ் பண்ணின ஒரு கதை. ஸோ அந்த ஃபிஷ்ஷை வந்து ஃபஸ்ட்டு யாருக்கிட்ட இருக்குது, அவங்க லைஃப் எப்படி இருக்குது, அப்புறம் அந்த ஃபிஷ்ஷு வேறு யார்கிட்ட போகுது, அவங்க லைஃப் எப்படி மாறுதுங்கிற மாதிரி ஒரு ட்ராவல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ இது வந்து கண்டிப்பாக பண்ணணுங்கிற மாதிரி டிசைட் பண்ணேன். ஸோ கொஞ்ச நாள் வந்து ப்ரொடியூசர்ஸ் பார்த்துட்டு இருந்தார். அப்போ தான் வந்து இந்த மாதிரி புது கம்பெனி வின்சைம்ஸ் மீடியான்னு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அப்போ நான் கொஞ்சம் பயந்தேன். ஏன்னா இப்போ தான் ஒரு கம்பேக் கொடுத்துருக்கோம், புது கம்பெனின்னு போகும்போது, ஏன்னா இன்றைக்கி வந்து படம் எடுக்கிறதை விட ரிலீஸ்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ புது கம்பெனினா எப்படி மணி அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். பட் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஷூரன்ஸ் கொடுத்தாரு. அப்போ தான் வந்து வின்சைம்ஸ் மீடியா அவங்க நாலு பேர் இருக்காங்க, லலித் சார், அப்புறம் Karthik sir, Siva sir and Venkatesh sir. So meet பண்ணும்போதே ரொம்ப ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடச்சிது. அண்ட் லைக் அவர் முன்னாடியே சொன்ன மாதிரி ஷூட்டிங் வந்து எந்த விதமான தடங்களும் இல்லாமல் என்ன பிளான் பண்ணாங்களோ அதை வந்து ரொம்ப அழகாக முடிச்சு கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் நான் சும்மா உட்காந்து கலாய்ச்சிட்டு இருந்தேன், பேமெண்ட்லாம் கரெக்டாக கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் அந்தந்த ஷெட்யூலுக்கு முன்னாடியே வந்து பேமெண்ட் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் வந்து tamil cinema வுக்கு வர்றது வந்து ரொம்ப ரேர். ஸோ அப்படி ஒரு தயாரிப்பாளர் முதல் படம் என்ன வச்சு பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அடுத்தடுத்து கண்டிப்பாக அவங்க வந்து நிறைய பெரிய படங்கள் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். And coming back to artist, இந்த படத்தில் Aishwarya Rajesh எனக்கு பேரா பண்ணியிருக்காங்க. நீங்களே சாங்லெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் வந்து ஆக்சுவலாக மற்ற படங்களில் நான் வந்து கொஞ்சம் நாய் கூடயும் பேய் கூடயும் தான் ரொமான்ஸ் பண்ணியிருப்பேன். முதல் முறையாக ஒரு ஹீரோயின் கூட நல்லா ரொமான்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஷையாக தான் இருந்தேன். பட் அவங்க வந்து ரொம்ப ஜோவியலாக பழகி நல்லா என்ன சிபி நீங்கள் ரொமான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க, ஜாலியாக இருங்க, ஃப்ரீயாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறைய என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ அவங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட் தான் இப்போ வந்து இந்த கெமிஸ்ட்ரி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. And at the same time அவங்களோட ஆக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு சின்ன ஒரு பயம் இருந்தது. என்னென்னா, ஒரு நேஷ்னல் அவார்டு வின்னர் அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது கிட்டத்தட்ட எனக்கு பிகினிங் ஸ்டேஜஸில் வந்து அப்பாவோட பண்ணும்போதெல்லாம் என்ன ஒரு ஒரு நர்வஸ்னஸ் இருந்துச்சோ அந்தளவுக்கு எனக்கு நான் கொஞ்சம் பயந்தேன். பட் அஃப்கோர்ஸ் டைரக்டர் கொடுத்த இன்புட்னால எல்லாமே நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த படம் வந்து ஆன் the whole ஒரு நல்ல டீம், ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்களோட பங்கு வந்து ரொம்ப ந ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தனியாக வந்து ஒரு ஹீரோ வந்து நான் வந்து ஒரு பெரிய ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ, இதில் வந்து பயங்கரமான பஞ்ச் டைலாக், ஒரு குத்துப்பாட்டு, ஒரு நாலு ஃபைட்டுன்னு ஹீரோ மேலே வந்து லோடு ஏற்றி ஜெயிக்கிற ஒரு படம் கிடையாது. இது வந்து fully script orient. Hero heroine தவிர எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே வந்து அவங்களுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அது வந்து டேடி சரவணன் சாராக இருக்கட்டும், Jayakumar sir, Mime Gopi sir, Sethu sir, Kaali வெங்கட்லாம் கலக்கியிருக்காரு. ஒரு சீனில் அவர் கொடுத்த ரியாக்ஷன் எல்லாம் அப்பா சான்ஸே இல்லை. ஸோ எல்லாருக்குமே அந்த கதையில் அவங்களுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ரொம்ப நல்லா அவங்க ரோல்ஸை ப்ளே பண்ணியிருக்காங்க. அண்ட் படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நான் thank பண்ணிக்கிறேன். Music director Santhosh Dayanidhi, Umadevi ma'am, Muthamizh sir, அப்புறம் ஆனந்த் ஜீவா, லக்ஷ்மி தேவ் சார், அப்புறம் கீர்த்தி, என்னோட மேக்கப் மேன் பிரகாஷ், படத்தோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், கோ டைரக்டர் ராகேஷ், எல்லாருமே வந்து அவங்களோட பங்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தோட மேனேஜர் சந்துரு ரொம்ப அழகாக வந்து டெய்லியும் கோஆர்டினேட் பண்ணி பண்ணியிருந்தார். அப்புறம் இன்றைக்கி இந்த விழாவை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிற டி ஒன் சேனல் எல்லாருக்கும் நான் வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். படம் வந்து மார்ச் செவன்டீன்த் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இது வரைக்கும் நான் நடித்த படங்களான நாய்கள் ஜாக்கிரதை, ஜாக்சன் துரை, ஆரம்ப காலங்களில் பண்ண படங்கள் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இந்த படத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட். இன்றைக்கி ஆடியன்ஸ் வந்து புது விதமான முயற்சிகளை வந்து நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள் அவங்க என்கரேஜ் பண்ணுறதுனால தைரியமாக எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்ஸ் பண்ண முடியுது. ஸோ ஆடியன்ஸ்க்கும் thank பண்ணிக்கிறேன். அண்ட் ஃபைனலி படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க வந்து ஸ்ரீகிரீன் சரவணன் சார். அவர் இதுக்கு முன்னாடி ஜாக்சன் துரை படத்தோட தயாரிப்பாளர். இன்றைக்கி படம் எடுத்து நல்ல படம் எடுத்தாலும் அது ரிலீஸ் டேட்லேருந்து ரிலீஸ் ஆகிற தேட்டர்ஸ் அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது ஒரு படம் வெற்றி அடைகிறதுக்கு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி இருக்கிற லீடிங் டிஸ்ட்ரிபியூட்டர் இன்றைக்கி பைரவாலேருந்து போகன்லேருந்து எல்லா பெரிய படங்களும் அவங்க தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க இந்த படத்தை பண்ணது வந்து இன்னும் இந்த படத்துக்கு ஸ்ட்ரென்த்தை கூட்டியிருக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லைஃப்பில் வந்து எல்லாருக்குமே சில லக்கி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை வந்து சில பேருக்கு வந்து அவங்க நாய்க்குட்டியாக இருக்கும், இல்லைன்னா அவங்க போடுற கலர் ட்ரெஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. லக்கு. எங்கள் அம்மா காலையில் வந்து எங்கள் அம்மா மூஞ்சி பார்த்தா எனக்கு லக்காக இருக்கும், இல்லைன்னா வீட்டிலேருந்து வெளியே போகும்போது என் அண்ணன் மூஞ்சி பார்த்தா லக்காக இருக்கும். அப்படி வந்து ஒரு லக்கி ஃபிஷ் வச்சு தான் ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கான்செப்ட் கண்டிப்பாக tamil cinema வில் இது வரைக்கும் வந்ததே இல்லை. அது மாதிரி எனக்கு வந்து Kattappava Kanom வந்து ரொம்ப ரொம்ப லக்கியான ஒரு படம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, Kattappava Kanom வந்து பண்ணும்போது எனக்கு ஹிந்தி படம் வாய்ப்பு கிடச்சிது. ஸோ எனக்கு வந்து இது இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் என்னோட லைஃப்லேயே. அண்ட் ஹிந்தி படம் வாய்ப்பு வந்தது சரி, அது பண்ணுற அது பண்ணுறதுக்கான ஒரு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தது என்னோட டைரக்டர் மணி. ஸோ மணி, இந்த தருணத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக மணியோட சப்போர்ட் இல்லைன்னா நான் கண்டிப்பாக அந்த படம் பண்ண பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா ஒரு செட்டு போட்டிருந்தாங்க ஏவிஎம் ஸ்டூடியோஸில்.
ஒரு பத்து நாள் ஸ்கெடியூல் செட்டு போட்டு ப்ரொடக்ஷன் காஸ்ட் எல்லாமே இருக்குது. அதே டைமில் நான் வந்து ஒரு நாலு நாள் அங்கே ஹிந்தி மூவிக்கு கொடுக்க வேண்டிய ஒரு இது. அண்டு மணி ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, படம் ஃபுல்லாக வந்து நான் இருப்பேன். ஸோ அந்த செட்டில் நான் இல்லாத சீன்ஸே இல்லை. ஸோ எப்படி மேனேஜ் பண்ண போகிறீங்கன்னு நான் வந்து சொன்னேன், மணி ப்ளீஸ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்பயாவது ஒரு வாட்டி தான் வரும், கண் தயவு செஞ்சு என்னை அனுப்புங்க அப்படின்னு. ஸோ ஏதோ ஒன்று மேனேஜ் பண்ணி என்னை வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாமல் விட்டார். ஸோ டோட்டலாகவே எனக்கு Kattappava Kanom வந்து ரொம்ப special and lucky film. And இந்த படம் வந்து எதனால ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னா, கடந்து ஒரு மேபி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியாக ஒரு குழந்தைங்களோட சிரித்து ரசித்து ஒரு படம் வந்தது, ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்ஸோட நிறைய ஒரு எலிமெண்ட்ஸோட ஒரு படம் வந்ததுன்னா கொஞ்சம் கம்மியான படங்கள் தான். ஆனால் இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப குழந்தைங்களோட கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஒரு படமாக இருக்கும். ஸ்பெஷல் அட்ராக்ஷன் வந்து கண்டிப்பாக அந்த ஃபிஷ்ஷு தான். ஸோ இந்த படத்தை வந்து யார் சப்போர்ட் பண்ணணுன்னா நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக நல்ல விதமாக எழுதுவீங்க. அண்ட் ஸ்பெஷலாக எனக்கு எப்போவுமே சூப்பர் சப்போர்ட் இருக்குது ப்ரெஸ்லேருந்து. ஸோ அதே மாதிரி எங்கள் ஃபுல் டீமுக்கும் வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது இந்த படம் மேலே. என்னோடய ஃபர்ஸ்ட் படம் டூ தௌசண்ட் செவன்டீனில் I am very very confident இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு நீங்களும் வந்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்ட் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. And especially producer Karthik and Sibi, எல்லாருக்குமே வந்து thank you so much. And
இந்த படத்தில் ஒரு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து மணி சார் ஃபோன் பண்ணல, அவருடைய அசிஸ்டண்ட் தான் எனக்கு பேசினார். நான் அப்போ சேனல்ஸில் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன்னா நான் முதல்ல வந்து அவர் அசிஸ்டன்ட் சொன்னது வந்து என்ன சார் என்ன கேரக்டர்னு கேட்டேன். எனி கேரக்டர் இருந்தாலும் பண்ணுவேன், பட் என்ன கேரக்டர் சார், ஃப்ரெண்டு கேரக்டர் மட்டும் கொடுத்துறாதீங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னு, இல்லை ஃப்ரெண்டு கேரக்டர் நடித்து நடித்து ஒரு மாதிரி ஆகிட்டேன் சார் நான், அதுலேருந்து நான் படம் பக்கமே போகல. ஏன் அப்படி இவ்வளோ அலர்ஜி ஆகிட்டீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை சார், ஃப்ரெண்டுன்னா ஒரு காலத்தில் எப்படி இருக்குன்னா, நான் ஒரு நிறைய படம் இப்போ படங்கள் லிஸ்ட்டு சொல்லலாம். எப்படின்னா அது வந்து ஒரு கேரக்டர் எப்படி இருக்குன்னா, ஒரு ஹீரோ பக்கத்தில் நிற்போம், அவர் எது சொன்னாலும் நம்ம வந்து ஏய் ஏய் நம்ம ராஜா வந்துட்டான்டா, ஏய் ராஜா, ஏ ராஜா ராஜா இப்படியே கை தட்டிக்கிட்டே இருக்கட்டும். இவங்க ஸ்விம்மிங் பூல் போட்டி நடக்கும் ஹீரோ ஹீரோயினுக்கு, ஏ இப்படித்தான் ஃப்ரெண்டோட வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருந்தது. சார் அது வேணாம் சார், கொஞ்சம் ஏதாவது கேரக்டராக கொடுங்க சார். நீங்கள் பயப்படுற அளவுக்கு இல்லை, நீங்கள் வாங்க ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்னா மணி சார் எக்ஸ்பிளைன் பண்ணார். நல்ல ஒரு கதாபாத்திரம். அது வந்து சிபி சார் கூட ஃபஸ்ட்டு படம் இதான் ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷம். மேடம் ஐஸ்வர்யா, என் ஒய்ஃப் பேரும் ஐஸ்வர்யா தான். இல்லை இது ஜென்ரல் காசு. ஹீரோயின் ஐஸ்வர்யா அப்படின்றப்ப அதில் ஒரு சந்தோஷம், என் ஒய்ஃபுக்கும் ஒரு சந்தோஷம்.
ரொம்ப நல்லா வந்திருக்குது கதை. வந்து பார்க்கும்போதெல்லாம் எங்கே டிவியில் பார்க்கும்போது வயசான மாதிரி தெரியுது உங்களை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இவர் மட்டும் தான் சொன்னார், எங்கே அப்படி எங்கே தெரிகிற மாதிரி நான் உங்களை இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்பா கேரக்டர் கொடுத்துட்டாரு. அது அது ஒன்று தான். பட் ஆனால் தான் கதை வைஸ் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமான நல்லா அழகாக போகுது. பட் எனக்கு ஜென்ரலாகவே நான் ஏதாவது ஒரு படங்கள் வாய்ப்பு தேடி போனால் இயக்குனர்கிட்ட பயப்படுவேன், ஏதாவது திட்டிடுவாங்களோன்னு. ஆனால் வந்து இவர் ரொம்ப சாஃப்டாக ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, கோவமே வராது அவருக்கு. நம்ம யாராவது திட்டினா கூட சரி, அடித்தா கூட சரி, அந்த மாதிரி அவ்வளோ சாஃப்டான பர்சன். அப்புறம் கூப்பிட்டு ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாள் நீண்ட நாள் கழிச்சு இப்படி ஒரு படம் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் யூனிட்ஸில் இருக்க எல்லா டேரக்டரும் சரி, டேரக்டர், அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. நல்ல படம், வித்தியாசமான கதை. சிபி சார் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. அவங்க அந்த என்னோடய ஷார்ட் முடிஞ்சு கூட நான் அவரோட ஷார்ட் போய் பார்த்துட்டு இருந்திருப்பேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அது மாதிரி ஐஸ்வர்யா, எங்கள் ஒய்ஃப் பேர் ஐஸ்வர்யா சொன்னாங்க, அது மாதிரி சரி சரி, அந்த மாதிரி அவங்களும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படம் ரொம்ப நல்லா வரணும், வரும்.
இந்த படத்தில் நான் ஒரு காமெடி ரோல் பண்ணியிருக்கேன். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ராகேஷ் அப்படின்ற அந்த படத்தோட இணை இயக்குனர். இவரை பற்றி நான் அந்த இடத்துல நான் சொல்லணும். நான் முன்னாடியே அவர்கிட்ட சொல்லி இந்த ஆடியோ லான்ச்சில் நான் கண்டிப்பாக அவனை பற்றி சொல்லுவேன் அப்படின்னு. ஒரு நாள் ஒரு பைட் கொடுக்கணும் ஒரு மியூசிக் வீடியோக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரின்ட்டு போனேன். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் என்னை வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாருங்க அவர். என்ன அதுக்கப்புறம் நான் ராம் கிட்ட வந்து நான் சொல்கிறேன், ராம் என்னை வந்து பைட்டு கொடுக்கணும்னு கூப்பிட்டு போய் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டாருங்க. ஒரு ஒரு ஈவினிங்காக பார்க்குறேன், அது லைவாக மைக்கெலாம் வச்சுக்கிட்டு ஈவினிங் அப்லோட் பண்ணிட்டாங்க, இதில் வந்துருச்சு. இன்னும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காருன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு ராகேஷ் ரொம்ப க்ளோஸ். ராகேஷ் தான் எனக்கு வந்து மணியன் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். நான் அப்போ கேட்டேன், இது ஏதாவது மியூசிக் வீடியோன்னு சொல்லிட்டு பைட்டுன்னு சொல்லி படம் எடுத்துட மாட்டீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, இது உண்மையிலே ப்ராப்பராக அக்ரிமெண்ட்லாம் போட்டு தான் அப்படி ஷூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஷார்ட் ஃபிலிம் எனக்கு சம்பளம் தரல, மியூசிக் வீடியோன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு. அதனால் கதை கேட்டப்போ ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, புதுசான ஒரு ஒரு ஜானராக இருந்துச்சு. எனக்கும் நான் அதுக்கு முன்னாடி ஹியூமர் தான் காமெடி ரோல் நிறைய பண்ணியிருந்தாலும் இந்த டார்க் ஹியூமர் ஜானரில் பண்ணல. அது இந்த படத்தில் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது. இன்னொன்னே சொல்லணும், இந்த படத்தில் நான் பேசின முழு வசனத்துக்கும் காரணம் வந்து ராகேஷ், அப்புறம் சூர்யா. அவங்க தான் வந்து எழுதி கொடுத்தாங்க. ஏன்னா நான் சின்ன இன்புட்டு கூட இந்த படத்தில் போடல, இங்கேயே நான் சொல்லிடுறேன், இதை பதிவு பண்ணிக்கிறேன். மற்றபடி இந்த டீமில் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாரையுமே தனித்தனியாக சொல்லணும், அந்த அளவுக்கு எல்லாருமே ஒரு அந்த ஜெயக்குமார் அண்ணன் சொன்ன மாதிரி அவர் நான் நினச்சதெல்லாம் அவர் சொல்லிட்டார் வேறு. அதனால தான் இதை சொல்ல வேண்டியதாகிடுச்சு சொன்ன மாதிரியே. எல்லாருக்கும் நன்றி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம Kattappava Kanomன்ற படம் வந்து கண்டிப்பாக இந்த சேனல்லேருந்து நாங்கள் நடிக்க நிறைய பேர் வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் ஹீரோவோட ஃப்ரெண்டாக, அதாவது நாலு பேரில் ஒருத்தர் அப்படி மாதிரி தான் எல்லா எல்லா படத்துலையும் நடிச்சிருக்கேன். இதில் வந்து என்னை நம்பி வந்து ஒரு தனியாக ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு Mani sir. Thank you so much sir. அவரோட அவர் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஜாலியாக தான் இருப்பார். எப்பயுமே ஜாலியாகவே சொல்லிக் கொடுப்பார் எல்லாமே. ரொம்ப எனக்கு ரொம்ப சொந்த நன்றி சொல்கிறது மட்டும் தான் இதை இந்த மேடை நான் பயன்படுத்திக்கணும் நான். ஸோ சின்ன திரையிலேருந்து வெளித்திரைக்கு வர்றதுக்கு எனக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு விசிட்டிங் கார்டாக அந்த படம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் கண்டிப்பாக படம் பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன்.
Kattappava Kanom அந்த படத்தில் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். பெரிய சந்தோஷம் உண்மையிலே. இது முழுக்க முழுக்க காரணம் இயக்குனர் மட்டுமே. மணி ஐயா வந்து எனக்கு அறிவுரை சாரோட ஒர்க் பண்ண சொல்லவே தெரியும். சிறந்த வேலைப்பாடு உள்ள ஒரு பெரிய ஆள். சிரிச்சுட்டே இருப்பாங்க, நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, சூப்பராக வேலை பார்ப்பாங்க, யார் மனசையும் புண்படுத்த மாட்டாங்க. எப்போ பேசினாலும் இனிமையாக பேசக்கூடிய ஒரு மனுஷன். தப்பாக இருந்தாலும் ஒன் மோர் போய்க்கலாங்கண்ணே அப்படின்னா வேறு மாதிரி தான் சொல்லுவாங்க. தப்பாகிடுச்சு பார்க்கலாம், திருப்பி ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னா வேறு யார் மேலே சொல்லுவாங்க, எங்கள் மேலே சொல்லவே மாட்டாங்க எப்போதுமே என் தவறுகளை. இந்த டீமில் நானும் ஒரு பார்ட்டாக இருந்ததுக்கு பெரிய சந்தோஷம். சிபிஐ பற்றி சொல்லணும். சிபிஐ மறந்துருப்பாங்க. அவங்க வந்து டிபியில் படிக்க சொல்ல நான் வந்து ட்ரைன் பண்ண போயிருக்கேன். அப்போது மைம் ட்ரைன் பண்ண போயிருக்கேன். அப்போ ரெட் ஹவுஸ் அது மாதிரி ஹவுஸுக்கு ட்ரைன் பண்ண சொல்ல அப்போது நான் ட்ரைன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இப்போ தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தோம். இப்போ தான் பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அதை நான் பகிர்ந்துக்கவே இல்லை. அந்த பகிர்ந்துக்கான ஒரு இடம் வேணும் அப்படின்னு அதுக்கான மேடையாக அதை எடுத்துக்கிட்டேன். I am so happy CBI பார்த்தது. அதே மாதிரி ஐஷுவை நான் ரொம்ப நாள் முன்னாடி பார்த்துருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய படங்கள் பண்ணோம். அப்போது எல்லாருமே ஒரு தளம் மாறி இருக்குது. இதுக்கு முழுக்க காரணம் இந்த cinema வில் இருக்க பெரிய பற்று. அந்த உழைப்பு எப்போதுமே வீணாகாது. அந்த உழைப்புக்கான ஊதியம் தான் இன்னைக்கு மணி ஐயா மேலே நிற்கிறது. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், மீடியா. நாங்கள் எப்போதுமே பெருசாக ஒரு விஷயம் யோசிப்போம். இந்த டீம் எப்போதும் ரொம்ப அமையணும், நல்லா அமையணும். இந்த ஏடிஸ் அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இது சிறப்பாக அமைஞ்சிருக்காது. எந்த வேலை கேட்டாலும் முதல் நடக்கிறது அவங்க தான் நிற்பாங்க. எதுவாக இருந்தாலும் அவங்க தான் பேசுவாங்க. இந்த டீமில் நானும் ஒரு பார்ட்டாக இருந்ததுக்கு பெரிய நன்றி, பெரிய வாழ்த்துக்கள். மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் மணி ஐயா. உங்கள் டீம் பெரிய வாழ்த்துக்கள். நானும் இதில் ஒரு அங்கமாக இருக்கிறது பெரிய வாழ்த்துக்கள். சேது நான் ரொம்ப நாள் கழித்து பார்த்துருக்கேன், அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். எல்லா பேர் மேன்மக்கள் கூட நடிச்சிருக்கேன், எனக்கு பெரிய சந்தோஷம். என் கதாபாத்திரம் கண்டிப்பாக ரொம்ப அழகாக நிற்கும். ஆனந்த் ஐயா பற்றி சொல்லணும். ஆனந்த் ஐயா கூட ஒரு படம் பண்ணேன் நான். இந்த படத்தில் ஹீரோ ஹீரோயின் எப்போதும் அழகாக காட்டணும், வில்லன் ரொம்ப அசிங்கமாக காட்டணும் முடிவு பண்ணி தான் பண்ணாங்க. அதனால் எப்போ காட்டினா அசிங்கமாக தான் காட்டுவார், அப்படிதானே சார்? எனவே thank you so much. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நான் யார் மனசாக புண்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தேன் தயவு செய்து மன்னிச்சிருங்க. வாழ்த்துக்கள்ங்க.
Kattappava Kanom எனக்கு வந்து முதல் முதல்ல இவர் தான் வந்து எனக்கு டைரக்டர் வந்து கதை சொன்னார். சரி கொஞ்சம் புதுசாக ஏதோ இருக்குது சரின்னு சொல்லிட்டு, சரி சார் பண்ணலாம், நல்லா இருக்குது பண்ணுறேன் சார் அப்படின்னு. அவர் ரொம்ப ஜாலியாக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க அவர். அது மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. வேணுங்கிறத கரெக்டாக கேட்டுவாங்க. இல்லை நான் இப்படி பண்ணல, இது போகிறோம் சார் எனக்கு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி வேணுங்கிறத கரெக்டாக கேட்டு வாங்கிக்குவார். அதே மாதிரி அவரோட கோ டைரக் டைரக்டர்ஸ், அசோசியேட் டைரக்டர்ஸ், இது ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்தது எனக்கு. டெய்லி அங்கே போயிட்டு ஜாலியாக அண்ட் ஜாலியாக இருந்து வருவோம். ஜாலியாக ஏதோ ஒரு போயிட்டு பிக்னிக் போன மாதிரி ஒர்க் பண்ண ஸ்ட்ரெயினே தெரியாமல் இருந்தது எங்களுக்கு. அஃப்கோர்ஸ் சிபி நீங்கள் சொன்னீங்கன்னா he never behave like a hero, but is is very friendly with everybody. And Aishwarya நல்லா சாப்பாடு பண்ணாங்க.
Thank you very much. இந்த படம், இந்த சந்தோஷம் வந்து தேட்டர்லேயும் இருக்கணும்னு நான் சந்தோஷப்படுறேன்.
இது எங்கள் கம்பெனியோட ஃபஸ்ட்டு ஃபிலிம். அவர் டேரக்டர் சார் சொன்ன மாதிரி நாலு பார்ட்னர்ஸ். முக்கியமாக ஏதாவது மைக் முன்னாடி வரணும், யாராவது ப்ரெஸ் மீட் பண்ணணும் எதுனா என்னை முன்னாடி அனுப்பிச்சிடுவாங்க, எல்லோரும் பின்னாடி வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த படத்தை பற்றி பேசணுன்னா டேரக்டர் சார் சொன்னார், ஒய்ஃப் மாதிரி அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலாக இல்லை, எனக்கும் அவருக்கு என்னென்னா ஒரு வேவ்லென்த் சிங்க் ஆச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் ஒய்ஃபோட உங்களுக்கு வேவ்லென்த் சிங்க் ஆகாதா, அவ்வளோ சிங்க் ஆகாதான்னு தெரியல, இல்லை எவ்வளோ பேருக்கு அவ்வளோ சிங்க் ஆகுதுன்னு தெரியல. பட் ஆனால் லைட்டர் நாட், இது வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானரில் இருக்கும். ஒரு பெருசாக ஒரு ஹீரோயிசம் ஒரு வில்லனிசம் அப்படின்னு இல்லாமல், பட் அதுவும் ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தான் இது. லக்கு இருக்கா இல்லையான்னு எல்லாருக்குமே வந்து ஒரு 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 பிலீஃப், ஒரு ஒரு லக்கு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் சொன்ன மாதிரி அம்மா மூஞ்சி பார்த்துட்டு போனால் எனக்கு லக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிலீஃப் இருக்கும் லைஃப்பில். அந்த மாதிரி ஒரு பிலீஃப் வச்சு தான் இந்த ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. நல்லா வந்திருக்கு. Thanks bro. அப்புறம் முக்கியமாக நம்ம ஹீரோ பற்றி சொல்லணுன்னா சிவி ப்ரோ ப்ரோன்னு சொல்லிக்கலாம் இல்லையா? அவர் எப்படின்னா ஆக்சுவலாக எல்லாருமே வந்து புது டைரக்டர் புது கம்பெனி அப்படின்னா எல்லாருமே வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க, இந்த கம்பெனி எப்படி படத்தை எடுத்து எப்படி ரீச் பண்ணுவாங்க, கொண்டு வந்து கரெக்டாக சேர்ப்பாங்களா, ஃபினான்ஷியலாக சவுண்டாக இல்லையா, சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி, கரெக்டாக வந்துருமா இல்லையா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த விதத்தில் வந்து சப்போர்ட் பண்ணி பண்ணதுக்கு thanks bro. And then நம்ம ஹீரோயின் பற்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு நிறைய சாய்ஸஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், லேட்டஸ்டாக பேசிகிட்டு இருந்தோம். அப்போ சொன்னார் உங்களை பண்ணலாமே அப்படின்ட்டு. கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் யோசித்தோம் ஆக்சுவலாக சொல்லணுன்னா, ஏன்னா அவ்வளோ வெயிட்டான ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. ஒரு ரெண்டு குழந்தைக்கு அம்மாவாக பண்ணியிருக்காங்க, பெரிய பர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட்னு பேர் வாங்கிட்டாங்க. இது வந்து ஒரு லைட்டரான ஒரு காமெடியான ஒரு மூவி. இதுக்கு எப்படி அவங்க செட் ஆகும்னு சொல்லி சரி மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு மீட் பண்ணோம், ஆஃபீஸில் மீட் பண்ணோம். மீட் பண்ணும்போது பார்த்தோன்னா நேராக பார்க்கும்போது கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே இருந்தோம், இவங்க தான் அந்த ரோல் பண்ணாங்களா காக்கா முட்டை. ஏன்னா வரும்போது ஒரு ஜீன்ஸ் போட்டு ஒரு ஒரு டாப் போட்டு ஒரு சின்ன பொண்ணு மாதிரி வந்திருந்தாங்க. அஃப்கோர்ஸ் சின்ன பொண்ணு தான், அந்த படத்தில் பெருசாக காட்டியிருப்பாங்க. என்னென்னா அதை அப்படியே ஆக்சுவலாக டைரக்டர் கேப்சர் பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கனாலே எல்லாருக்குமே தெரியும், அவங்களோட அவங்களோட ஏஜ் அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கு தான் சொல்ல வந்தேன். அண்டு மற்ற டெக்னீஷியன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மைம் கோபி சார் கண்டிப்பாக படத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெரராக தான் இருப்பார். இப்போ அதோட கொஞ்சம் டெரராக இருக்கார் தாடிலாம் வச்சுட்டு. அதே மாதிரி ஜெயக்குமார் சார், நம்ம டேடி சரவணன், அப்புறம் சேது அண்ணன், காளிவெங்கட் சார், எல்லாருமே வந்து ஆக்சுவலாக புது கம்பெனி அப்படின்னு இது பண்ணாமல் கொஞ்சம் அந்த கதை மேலே கான்ஃபிடன்ஸ் வச்சு, டேரக்டர் மேலே கான்ஃபிடன்ஸ் வச்சு, கண்டிப்பாக ஏன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கண்டிப்பாக கொண்டு போய் சேர்ப்பாங்களா அப்படின்ற எல்லா டவுட்ஸ் எல்லாருக்குமே இருந்திருக்கும். Hope we tried our best. And other technicians also. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிளிப்பிங்ஸ் பார்த்தீங்க, video ஒரு சாங்ஸ் பார்த்தீங்க, ட்ரெய்லர்ஸ் பார்த்தீங்க. விஷுவலாக பார்த்தீங்கன்னா கேமராமேன் பார்த்தீங்கன்னா நான் எதுவும் சொல்ல தேவையில்லை, அவ்வளோ கலர்ஃபுல்லாக விஷுவல்ஸ் கொண்டு வந்தார். அவர் சொல்கிற மாதிரி ரொம்ப லோ லைட்ஸில் யூஸ் பண்ண நிறைய இன்டோர் ஷாட்ஸ் எடுக்கும்போது அதையும் நல்லா கலர்ஃபுல்லாக கொண்டு வந்து காட்டியிருந்தார். Thanks. And art director, அவரை பற்றி சொல்லணுன்னா அவருக்கு நிறைய ப்ராப்ஸ் வேணும், சரிங்களா? ப்ராப்ஸ் இருந்துன்னா அவர் பூந்து விளையாடுவார். அது மாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக படம் அந்த வீடு ஃபுல்லாகவே வந்து ப்ராப்ஸ் செட்டு தான் போட்டோம். ஃபுல்லாக ப்ராப்ஸ் பண்ணி நல்லா ரிச்சாக பண்ணியிருந்தார். நான் ஆக்சுவலாக ஒரு ஒரு ஃப்ரேமுமே வந்து ரிச்சாக பண்ணி இது இங்கே இருக்கணும் அது இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் நைட் அண்ட் டே உட்காந்து ஒர்க் பண்ணி காலையில் ஷூட் போகணுன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுமா, ஆ அதுக்கு மேலே ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன், காலைல ஒம்பது மணி ஷூட்டுக்கு. அண்டு முத்தமிழ் சார் நல்ல பாட்டு கொடுத்துருந்தீங்க, நல்ல அந்த வட்டி சாங்னு ஒன்று, அப்புறம் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி இன்னொரு சாங்கில் ஒரு ஒரு நாலு விதமான ஒரு சேஞ்ச் ஓவர்ஸ் கொடுத்துருந்தீங்க. Thanks. And madam Umadevi madam, இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த சாங் வந்து எவ்வளோ ரீச் ஆகிருக்கு அப்படின்னா, first thanks to our music director. அந்த ஹே பெண்ணே சாங் உங்களோட லிரிக்ஸில் வந்து பயங்கரமாக ரீச் ஆகிருக்கு. என்ன ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு இது இருந்ததுன்னா, இப்போ படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை, அதுக்குள்ளேயே வந்து சில பேரோட ரிங் டோன்ஸாக அது இருந்தது. ஸோ அது one of the reach for music director. Of course is not there. And to other technicians, our assistant directors and editor Sathish Surya sir, அவரும் இல்லை இங்கே. ஸோ எல்லாருக்கும் thanks. Thanks for believing in the company and media of course. புதுசாக ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வரும்போது we all require your support. So இதுக்கு அடுத்தடுத்து ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும். ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாம் தேவை.
அற்புதமான நண்பர்கள் அமைந்தால் வெற்றி அமையும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் என்னோடய டீம். ஃபஸ்ட்டு நான் ஆர்டர் பண்ணுறது வந்து என் டீம், நீங்கள் அந்த ப்ரியாரிட்டி வச்சுக்காதீங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு. ஸோ ராகேஷ், சூர்யா, போஸ், ரவி, தென் மிதுன், இவங்க என்னோடய டீ என்னோடய ஸ்பாட்டில் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ். தென் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கத்தில் ஃபஸ்ட் டைம் படம் பண்ணுறோம் அப்படின்னா எல்லா கதைகளும் டீ கடையிலையும் பார்க்கில் இங்கேருந்து தான் உருவாகும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கதையும் அப்படி தான் உருவாக்கணும். ஒரு ஃபைன் பசங்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஃபிஷ் வச்சு ஒரு படம் பண்ணலாம்டா அப்படின்னு. ஸோ அதில் ராகேஷ்லாம் பயங்கரமாக கலாய்ச்சி ஸோ அங்கேருந்து கொண்டு போனோம். தென் இது இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு படமாக இன்றைக்கி வந்து ப்ரெஸ்ஸு எங்களை வந்திருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு திங் வந்து I would like to thank my hero Sibi sir. Because Sibi sir வந்து லைக் எங்கள் நாய்கள் ஜாக்கிரதை டைம்லேருந்து எனக்கு சார் தெரியும். ஸோ இது என்னென்னா, இந்த ஸ்கிரிப்ட் பண்ணிவிட்டு சார்கிட்ட போய்ட்டு ஒரு சின்ன எஸ்டேஷனோட போயிட்டு லைக் சார் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, இதை டெவலப் பண்ணலாமா அப்படின்னு, இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ அவர் கொடுத்த இந்த மோட்டிவேஷன் டெஃபினட்டாக இது நல்லா இருக்குது, நீங்கள் டெவலப் பண்ணுங்கள் நம்ம அப்படின்னாரு. ஸோ it keeps on motivating, நல்லாயிருக்கு. ஸ்கிரிப்ட் சொன்னதுக்கப்புறம் வீக்லி வந்து இது என்ன சார் ஆச்சு, நான் ஏதாவது புஷ் பண்ணட்டுமா இல்லை நீங்கள் சைடில் பார்க்குறீங்களா அப்படின்ற விஷயங்களில் கொண்டு போனார். Then comes the the producers, Win Chimes Media அப்படின்னு. ஸோ இதில் ஒரு நாலு producers, Karthik, Lalit sir, Siva sir, அப்புறம் வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் அந்த ப்ரொடியூசர்ஸில் பார்த்தீங்கன்னா என்னோட என்ன சொல்கிறது, நாலு பேரில் என்னோடய ஒய்ஃப் மாதிரி கார்த்திக் சார். அதாவது தப்பாக எடுத்துக்காதீங்க, அதாவது மீதி மூணு பேர், அதாவது அதில் இது இது வந்து I think இந்த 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 ஸ்டேஜ் வந்து நான் வந்து பர்சனலாக கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அது எப்படின்னாக்கா லைக் மீதி மூணு ப்ரொடியூசர்ஸ் கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்த கார்த்திக் சார்கிட்ட கொஞ்சம் தன்மையாக சொன்னோம்னா எப்படி சொன்னால் அங்கே போய் மூணு பேர்கிட்ட கன்வின்ஸ் பண்ணுவார் எனக்கு தெரியும். ஸோ அவர் போய் அதை கன்வின்ஸ் பண்ணி அந்த ப்ராடக்டை லைக் என்ன வேணும் அப்படின்ட்டு கரெக்டாக கொண்டு வந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாமே கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு Aishwarya Rajesh என்னோடய ஹீரோயின். அவங்க ஆக்சுவலி என்ன அப்படின்னாக்கா இந்த படத்தில் வந்து ஹீரோவுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு போர்ஷன் இருக்குது. த்ரூ அவுட்டாக ஹீரோ கூட சண்டை பிடிச்சிக்கிட்டு ஈகோ கிளாஷ் லவ் அப்படின்னு எல்லாமே. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மர் வேணும் சூப்பராக அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நிறைய டைலாக்ஸ் இருக்குது எல்லாமே அவங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு சொல்லலாம் அப்படின் போது அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணும்போது அவங்க சிங்கப்பூரில் இருந்தாங்க. ஓவர் the phone வந்து பார்த்திங்கன்னா கதை சொல்லும் அப்படின்னு சொன்னோடனே ஃபோனில் சொல்லுங்கள் கதை சொல்லுங்கள் ஃபோன்லேயே அப்படின்ட்டாங்க. சரி ஒரு ஆஃப் அன் ஹவர் நரேட் பண்ணேன். சரி, ஏன்னா ஃபேஸில் சொல்கிற விஷயங்கள் நேரில் பார்த்து சொல்கிற விஷயம் வந்து ஃபோனில் சொல்கிறோம், ஏதோ கேட்குறாங்க, இது அவ்வளோதான் போட்டுக்கிச்சு அப்படின்னு அப்படின்ட்டு தான் வந்து சரி ஓகே அப்படின்ட்டு ப்ரொடியூசர்கிட்டையும் ஹீரோக்கெலாம் கூட சார் சொல்லியிருக்கேன் சார், நான் பார்ப்போம் அப்படின்னு. அகைன் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு கூப்பிடுங்க அப்படின்னாங்க. சரி நம்ம கூப்பிடல ஃபாலோ அப் பண்ணல தப்பாயிடுமே அப்படின்ட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி மேம் இந்த மாதிரி மணி அப்படின்னு என் கதையை என்னோட ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. So that is a thing. அவங்க வந்து இந்த இன்றைக்கி வந்து ஒரு அவங்க இருக்கிற பொசிஷன் அவங்க இருக்க பார்த்தீங்கன்னா கீப் ஆன் அவங்க கிளைம் லேடரில் எங்கேயோ ஒரு பொசிஷன் இருக்கும்போது அந்த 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 ஆஃப் அன் ஹவர் கதையை வந்து அவ்வளோ அழகாக வந்து நெரேட் பண்ணி ஓகே அவங்க வந்து ஜஸ்ட் லைக் that அந்த கதையை கேட்கல சும்மா சேக் ஆஃப் திங் அப்படின்ட்டு. ஸோ ஏன்னா ஒரு புது டேரக்டர், ஒரு புது கம்பெனி, ஸோ இவங்க இந்த மாதிரி ஒரு like Sibi sir, Aishwarya ma'am, அப்புறம் மைம் கோபி அண்ணா, அதை அவர் ரொம்ப நாள் நமக்கு, அப்புறம் டேடி சரவணன் சார், ஜெயக்குமார் சார், அப்புறம் ஜெயக்குமார் சார்லாம் காஃபி டேயில் சொல்லி கதை சொல்லி சார் அப்படின்னு ஒரு மார்னிங்லாம் போய் பேசி, அப்புறம் லைக் காளி அண்ணன், காளி அண்ணன் சொல்லிட்டே இருப்பார் ஸ்பாட்டில், எனக்குன்னு ஒரு சின்ன இமேஜ் இருக்குடா, நீ படம் பாருங்கள் இல்லை கெடுக்கிற மாதிரிலாம் இருக்காது, வேற ஒரு டைமென்ஷன். காளி அண்ணாவோட இமேஜ் வந்து வேறு மாதிரி இந்த படம் இது வந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்லினே இருப்பார், இது பண்ணுற அப்படின்னு. ஸோ லைக் திங் அதுக்கப்புறம் sir technical team Anand bro, Anand sir, Anand வந்து நவீன சரஸ்வதி சபதம் படத்துலேருந்து அவர் தெரியும். அதே அதான் அந்த டீ கடை அப்படி பா பார்ப்போம், பார்க்கும்போது ப்ரோ படம் பண்ணலாம் அப்படின்னு அப்படின்னு அப்போ கூப்பிட்டு லைன் சொன்னோடனே அதான் ஒரு இந்த படம் வந்து இந்த லிமிட்டட் ஷெடியூல் லிமிட்டட் டைமில் முடிச்சதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து ஆனந்த் ப்ரோ தான். ஸோ நம்ம ஃப்ரெண்ட் நிறைய பேச மாட்டார், ஃப்ரெண்ட்னா கூட அதான் ஸ்பாட்லேயே அப்படி தான் டக்குன்னு ஒரு விஷயம் சொன்னால் டக்குன்னு ஓகே அப்படின்னு போயிடுவார், கண்ணு ஓகே டக்குன்னு முடிச்சிருவோம். அது மாதிரி லக்ஷ்மி தேவ் ஆர்ட் டைரக்டர். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் ஆர்ட் அசிஸ்டண்ட்டு இதில் வல்லினம் படத்தில். ஸோ அதுலேருந்து அவர் தெரியும். அந்த மாதிரி தான் என்ன சொன்ன மாதிரி என்னோடய எல்லா பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுமே கூட இருந்தாங்க. தென் முத்தமிழ், உமாதேவி, தென் இந்த படத்துக்கு இன்னொரு அடையாளம் கட்டப்பாக்க வந்து மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் தயாநிதி, அவர் கொடுத்த அந்த ஹே பெண்ணே அப்படின்ற ஒரு சாங்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா வைரலாக எஃப்எம் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே ரீச் ஆகிருந்தது. தென் எடிட்டர் சதீஷ் சூர்யா, இறுதி சுட்டு அந்த படங்கள்லாம் பண்ணவர். ஸோ ரொம்ப பாசிட்டிவிட்டியோட பாசிட்டிவான ஆட்கள் கூட சேர்ந்ததுனால இன்றைக்கி ஒரு அழகான ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ எப்பயும் போல் எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். மார்ச் செவன்டீன் படம் ரிலீஸ் ஆகுது. I expect cooperation and support.